Hi viewers, time ஒரு இல்லூஷனா? நீங்கள் இந்த வீடியோ பார்ப்பது எப்போது? கடந்த காலத்திலா, நிகழ்காலத்திலா, எதிர்காலத்திலா? இதற்கு உங்களால் விடையளிக்க முடியுமா? சாதாரணமாக சொல்வீர்கள் நிகழ்காலத்தில் என்று. ஆனால் இது உண்மையா? இப்படி நீங்கள் கூறுவது நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம் என்று கூறுவது உண்மையா, இலூஷனா, மாயையா என்பதுதான் இந்த வீடியோவின் தீமாகும். இதற்கு பல சயின்டிஃபிக் மற்றும் பிலோசபிக்கல் கான்செப்ட்களை நாம் விரிவாக ஆராயப் போகின்றோம். ஏனென்றால் இந்த டைம் தான் எமது எல்லா கர்மங்களையும் கட்டுப்படுத்துகின்றது என்று எல்லா கர்மங்களையும் நாம் சொல்வது இந்த டைமை வைத்து தானே. இப்போ ஒருவர் ஒரு இடத்தில் இருக்கிறார் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். அவர் இருக்கிற இடத்தையும் அடுத்தது அவர் இருக்கும் டைமையும் உங்கள் மனம் உடனே நினைக்கும். அப்படி நினைச்சாதான் உங்களால் கூற முடியும் இல்லையா? அதனால் டைம் ஒரு மனதின் உருவாக்கமா? மனசு தான் டைம் உருவாக்குகின்றதா? இது ஒரு பிலோசபிக்கல் ரீதியான கேள்வி. இப்படி பல கேள்விகள் எழுகின்றன. ஆகவேதான் டைம் அறிவியலா, மாயையா, ஒரு பிலோசபியா, அல்லது ஒன்றுமே இல்லாததா, அல்லது நாம் சிந்திப்பதற்காக நாமே மனிதன் தானாகவே வழி வழியாக ஏற்படுத்தி கொண்ட ஒன்றா? இந்த அனைத்து கேள்விகளுக்கும் விடையாக அமையப் போகிறது இந்த வீடியோ. எனவே தொடர்ந்தும் எம்முடன் இணைந்து இந்த வீடியோவில் பயணியுங்கள். முதலில் பார்ப்போம் டைம் என்றால் என்ன என்று சாதாரணமாக கூறுகின்றார்கள் என்று. கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மூன்று முக்கியமான புள்ளிகளை வைத்து கொண்டுதான் டைம் என்ற ஒன்று கூறுகிறார்கள் அல்லவா? இப்பொழுது நாம் இருப்பதாக நினைப்பது இந்த கால ஒரு டேட்டை சொல்லுவோம், அந்த டேட்டில் ஒரு டைமை சொல்லுவோம், ஒரு நாளை சொல்லுவோம், ஒரு இயரை சொல்லுவோம், ஒரு மாதத்தை சொல்லுவோம். சொல்லிவிட்டு சொல்லுவோம், நான் இப்பொழுது இந்த நேரத்தில் இருக்கிறேன் என்று. உங்கள் பிறந்த தேதியை கேட்டால் சொல்வீர்கள் 1995 11ஆம் மாதம் 7ஆம் தேதி, உதாரணமாக காலை 10:45 20 செகண்ட் இவ்வாறு சொல்வீர்கள் தானே. இது கடந்த காலம். எதிர்காலத்தை பற்றி கூறும்போது இவ்வாறு சொல்வீர்கள், நான் எதிர்வரும் 2027ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் நான் வெளிநாடு செல்ல உள்ளேன். இவ்வாறு அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் கதைத்து கொண்டு தான் இருக்கிறீர்கள். இந்த எல்லா கதையும் இந்த எல்லா விடயங்களும் நீங்கள் கதைக்கும் போது அந்த டேட் என்று ஒன்று, டைம் என்று ஒன்று, ஏதோ ஒன்று உங்கள் மனதில் வந்து போகின்றது. ஆனால் இது உங்கள் மனதில் வந்து போவதனால் இது எப்படி அறிவியலாக முடியும் என்பதுதான் இங்கு டைம் மாயையா என்று கேட்க தோன்றுகிறது. மனதில் வெறுமனே நாம் கதைக்கும் போது கடந்த காலம், நிகழ்காலம், இறந்த காலம் என்ற எண்ணங்கள் வந்து போகின்றன. அதனை வைத்துக்கொண்டு நாம் கதைக்கின்றோம். அதனை வைத்துக்கொண்டு எமது வாழ்க்கையில் அனைத்து அம்சங்களையும் நாம் அப்ரோச் பண்ணுகின்றோம். இது ஒரு சைக்காலஜி அல்லது ஒரு சாதாரண வாழ்க்கையில் ஒரு பிலோசபிக்கல் ரீதியான கான்செப்டாகத்தான் இருக்க வேண்டும், அல்லது ஒரு கற்பனையாகத்தான் இருக்க வேண்டும். அது எவ்வாறு அறிவியலாகும்? இந்த கேள்விதான் தொன்று தொற்று சில சயின்டிஸ்ட்களின் மனதில் எழுந்தது. இப்பொழுது அந்த சயின்டிஃபிக் ரீதியான ஆராய்ச்சிகள் என்ன என்ன என்று பார்ப்போம். முதலாவது இது பற்றி சரியான ஒரு சயின்டிஃபிக்கான மிகவும் ஆச்சரியமான விடையை தந்தவர் புகழ்பெற்ற விஞ்ஞானி எமது ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் தான். அவர்தான் இந்த ஸ்பேஸ் டைம் என்ற ஒரு கான்செப்டை பற்றி முதன் முதலில் கூறினார்.
இந்த அது வரைக்கும், அதாவது 1905 வரைக்கும் எல்லோரும் கதைத்தது டைம் வேறு ஸ்பேஸ் வேறு. ஸ்பேஸ் என்றால் ஏதோ ஒரு இடம் ஒன்று இருக்கின்றது என்று அது ஒரு ப்ரூஃப் பண்ணலாம். ஆனால் டைம் என்று வெறுமனே கதைத்து கொண்டிருந்தார்கள். நாம் ஏற்கனவே கூறிய கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தை வைத்துக்கொண்டு அது உண்மையா பொய்யா என்றும் தெரியாமல் கதைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனாலும் ஆதி காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள், எதிர்காலத்தில் வாழும் மனிதர்கள், இப்போது வாழும் மனிதர்கள் என்று டைமை கதைத்துக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது நாம் எண்ணுவது மாதிரியே தான் அந்த கால மனிதர்களும் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது புரட்சிகரமாக ரிலேட்டிவிட்டி தியரியின் ஊடாக ஸ்பேஸ் டைம் என்ற ஒரு கான்செப்டை ஐன்ஸ்டீன் கொண்டு வந்தார். இதில் அவர் என்ன சொன்னார் என்றால், டைமும் ஸ்பேஸும் வேறு வேறு அல்ல, ரெண்டும் ஒன்றுதான். டைமும் ஸ்பேஸும் வேறு வேறு அல்ல, இரண்டும் ஒன்றுதான். ஸ்பேஸ் என்றால் ஒன்றுமே அல்ல, நீங்கள் இருக்கும் இடம். இந்த உலகத்தில் என்னென்ன காணி என்று சொல்கிறீர்கள், வீடு என்று சொல்கிறீர்கள், எல்லாம் ஸ்பேஸ் தான். உங்கள் ஆஃபீஸ் என்று சொல்வதும் ஸ்பேஸ் தான், சிம்பிளாக கூறினார். ஆனால் வானவியலிற்கு சென்றால் அறிவியல் ரீதியாக கதைத்தால் இந்த எம்டி ஸ்பேஸ் என்று சொல்வார்கள், அதுவும் ஸ்பேஸ் தான். இந்த பூமிக்கு அப்பால் சென்றால் சூரியனில் உள்ளதும் ஸ்பேஸ் தான். எமது பால்வீதி அண்டம் என்று சொல்வோமே, அதுவும் ஸ்பேஸ் தான். எல்லாம் ஸ்பேஸ் தான். இது உங்களுக்கு புரிந்திருக்கும். அது மாதிரி தான் டைம் என்று. டைம் என்பது அந்த ஸ்பேஸ் எதிர்காலத்தில், இறந்த காலத்தில். இப்போ ஸ்பேஸை பற்றி நாம் சொல்லும் போது இவ்வளவு டைம் எடுக்கும், இந்த விண்மீனிலிருந்து இந்த விண்மீனிற்கு பயணம் செய்ய இவ்வளவு ஒளியாண்டுகள் எடுக்கும் என்று கதைத்துக் கொள்கிறோம், இவ்வளவு காலம் எடுக்கும் என்று கதைத்துக் கொள்கிறோமே, அதுதான் டைம். அது ஒரு கன்செப்டாகத்தான் இருக்கின்றது. அதனை பார்க்கவோ உணரவோ முடியாது. ஆனால் ஸ்பேஸை பார்க்க உணர முடியும் அல்லவா? ஆகவே இந்த பார்க்க உணர்ந்த முடிந்த ஸ்பேஸுடன் டைம் இணைந்தே உள்ளது என்பதுதான் இங்கு ஆணித்தரமாக கூற வரும் கருத்தாகும். இப்பொழுது கப்பல் ஒன்றில் ஒளியின் வேகத்தில் நீங்கள் பயணிக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒளியின் வேகம் என்பது ஒளிக்கே ஒரு ஸ்பீட் ஒன்று உண்டு. அதாவது எல்லா பொருட்களும் இந்த பிரபஞ்சத்தில் பயணித்துக் கொண்டிருந்தானே இருக்கின்றன. கப்பல்களும் பயணிக்கின்றன. நாம் பைக்கில் சென்றாலும் பயணிக்கின்றோம் என்றுதான் அர்த்தம், காரில் சென்றாலும் பயணிக்கின்றோம் என்றுதான் அர்த்தம், ஸ்பேஸ் ஷிப்பில் சென்றாலும் பயணிக்கிறோம் என்றுதான் அர்த்தம். ஒரு கப்பலில் பயணிப்பதாக வைத்துக் கொள்ளுங்களேன். அந்த கப்பலில் சாதாரணமாக ஒரு மணித்தியாலத்துக்கு கப்பல் ஒரு 50-100 கிலோமீட்டர் தான் செல்லும். அவ்வாறு இல்லாமல் ஒளியின் வேகத்தில் பயணிக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது ஒளியின் வேகம் என்றால் செகண்டுக்கே சுமார் 300,000 3 லட்சம் கிலோமீட்டர்கள். நினைத்து பார்க்க முடியாது. ஆனால் அப்படி பயணிக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது என்ன நடக்கும் என்றால், நீங்கள் ஒரு மணி நேரம் அந்த கப்பலில் பயணித்துக் கொண்டு, கப்பலின் உள்ளே நீங்கள் பயணித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். ஒரு மணி நேரம் நீங்கள் அந்த கப்பலில் பயணிக்கும் நேரமானது பூமியில் உள்ள ஏனையவர்களுக்கு என்ன ஆகும் என்றால் பல வருடங்கள் கடந்திருக்கும். சுமார் 50-100 வருடங்கள் கடந்திருக்கும். இது சயின்டிஃபிக் ரீதியாக ப்ரூவ் பண்ணக்கூடிய உண்மை. ஆனால் இந்த டெக்னாலஜியை வைத்துக்கொண்டு ப்ரூவ் பண்ண முடியாது.
கணித ரீதியாக ப்ரூவ் பண்ணி விட்டார்கள், குவாண்டம் ரீதியாக ப்ரூவ் பண்ணி விட்டார்கள். ஆனால் இந்த டெஸ்டிங் ரீதியாக இதனை ப்ரூவ் பண்ண முடியாத டெக்னாலஜி இன்னும் நாம் அந்த அளவுக்கு வளரவில்லை என்றுதான் அர்த்தம். ஆனால் இந்த கப்பல் உதாரணத்தை நாம் சொன்னோம் தானே, ஒளியின் வேகத்தில் நீங்கள் அந்த கப்பலில் கடலில் பயணிக்கிறீர்கள் என்று. அது ப்ராக்டிக்கலாக நடக்காது. ஏனென்றால் ஒளியின் வேகத்தில் நீங்கள் பசிபிக் சமுத்திரத்தையே, ஒளியின் வேகமே உங்களுக்கு தேவையில்லை. முழு பசிபிக் சமுத்திரம், அட்லாண்டிக் சமுத்திரம், எல்லா சமுத்திரத்தையும் நீங்கள் கடந்து விடலாம். ஏனென்றால் முழு பூமியையுமே ஒளியின் அந்த வேகத்தில் நீங்கள் சென்றால் 7 தடவை சுற்றிவிடலாம். ஆகவே கப்பலின் வேகத்தில் நீங்கள் முழு சமுத்திரத்தை பயணிப்பதற்கு ஒரு செகண்ட் கூட தேவைப்படாது. அவ்வளவு வேகம் ஒளியின் வேகம். ஆனால் ஸ்பேஸில் நீங்கள் ஒரு ஸ்பேஸ் கப்பல், அதாவது ஸ்பேஸ் ஷிப்பில் நீங்கள் பயணித்தால் இது ஒளியின் வேகம் என்பதை நாம் கற்பனையாக மெஷர் பண்ணலாம். இதே நீங்கள் இந்த கப்பல் உதாரணத்தை இப்பொழுது நாம் கொண்டு செல்வோம் ஸ்பேஸ் ஷிப் என்பதற்கு. அந்த ஸ்பேஸ் ஷிப்பில் பயணிக்கிறீர்கள். ஸ்பேஸ் ஷிப்பில் வேண்டிய மட்டும் எம்டி ஸ்பேஸ் உண்டு. வருடக்கணக்காக நாம் கற்பனையாயினும் டைம் என்று கூறுகிறோமே, அது வருடக்கணக்காக கோடிக்கணக்கான ஆண்டுகள் சென்று கூட பயணித்து பயணித்து கொண்டே இருப்பதற்கான எம்டி ஸ்பேஸ் உண்டு இந்த ஸ்பேஸில், பூமியை கலந்து விட்டால். அவ்வாறு நீங்கள் பயணிக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் பயணிக்கும் வேகம் ஒளியின் வேகம், இதுதான் முக்கியம். ஒளியை விட குறைந்த வேகம் அல்ல, ஒளியின் வேகமான 3 லட்சம் கிலோமீட்டர் பெர் செகண்ட் என்ற வேகத்தில் பயணிக்கிறீர்கள். என்ன நடக்கும்? நீங்கள் அந்த கப்பலில் பயணித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். அதாவது இந்த கப்பல் என்று நாம் சொல்வது ஸ்பேஸ் ஷிப்பை, அதில் பயணித்துக் கொண்டே இருக்கிறீர்கள், விண்கலத்தில் பயணித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். பயணித்து அதே வேகத்தில் நீங்கள் திரும்புகிறீர்கள். உங்களுக்கு ஒரு மணித்தியாலம் தான் ஆகியிருக்கும். நீங்கள் உணர்வீர்கள் ஒரு மணித்தியாலம். நீங்கள் புறப்பட்ட நேரத்திலிருந்து, புறப்பட்ட நேரம் காலை 10 மணி என்போமே, ஒரு 11 மணிக்கு நீங்கள் இவ்வளோ ஆண்டாண்டு காலம் பூமியில் மக்கள் அனுபவித்த காலத்தை நீங்கள் அந்த ஒளியின் வேகத்தில் சுற்றி விட்டு பூமி திரும்பினீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்கள் பூமியில் வந்து பார்க்கும்போது என்ன நடந்திருக்கும் என்றால், உங்களது அன்புக்குரியவர்கள் ஒருவருமே உயிருடன் இருக்க மாட்டார்கள், எல்லாம் மாறி இருக்கும். உங்கள் வீடிலிருந்து நீங்கள் வசித்த நகரம், நீங்கள் கண்ட இடங்கள் எல்லாமே மாறி இருக்கும். சுமார் 100-லிருந்து 200 ஆண்டுகள் கடந்திருக்கும் ஒரு மணி நேரத்திற்கு. ஆக குறைந்தது 50-லிருந்து 100 ஆண்டுகள் அல்லது 100-லிருந்து 200 ஆண்டுகள் கடந்திருக்கும் என்று கூறுகிறார்கள். ஒளியின் வேகத்தை ஏறத்தாழ 99.9% இப்போ இவ்வாறு கணக்கிடலாம். எக்ஸாக்டாக ஒளியின் வேகம் என்றால் ஆண்டுகளே உங்களுக்கு ஒரு மணி நேரம் என்றால் இங்கு 100 ஆண்டுகள் அல்ல, ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் சென்றிருக்கும் என்று கூட கூறலாம். ஆகவே நீங்கள் இந்த 2025 அவ்வாறு ஒரு பயணத்தை மேற்கொண்டு ஒரே ஒரு மணித்தியாலம் நீங்கள் அந்த ஸ்பேஸில் பயணித்து திரும்பிவிட்டால் பூமியில் 1000 வருடங்கள் கடந்திருக்கும் என்று வைத்துக் கொள்வோம். 3025ஆம் ஆண்டுக்கு நீங்கள் வந்துவிடலாம். இப்பொழுது என்ன நடக்கின்றது? எதிர்காலத்திற்கு வந்து விட்டீர்கள். ஒரே ஒரு மணித்தியாலம் தான் உங்களுக்கு சென்றது, எல்லோருக்கும் 1000 வருடம். முற்று முழுதாக பூமியை மாறி தலைகீழாக நீங்கள் இப்பொழுது இருந்த நிலைமைகள் 1000 வருடத்தில் முற்று முழுதாக மாறியிருக்கும் அல்லவா? அவ்வாறு மாறிவிட்டது. கற்பனை செய்து பாருங்கள். இப்பொழுது டைம் என்பது உண்மையா என்று. ஏன் இது விஞ்ஞான ரீதியாக இவ்வளவு நேரம் நாம் சொன்ன இந்த கருத்து ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனின் அந்த ஸ்பேஸ் டைம் என்ற கருத்திலிருந்து பெறப்பட்டது. இந்த ஸ்பேஸ் டைம் என்பதில் டைம் என்பது இலூஷனாக இருந்தால்தானே இப்படி மாற முடியும். உண்மையான ஒன்று மாற முடியாது அல்லவா?
அது ஒளியின் வேகத்தில் பயணித்தாலும் சரி, எந்த வேகத்தில் பயணித்தாலும் சரி, டைம் உண்மையாக இருந்தால் அது ஏன் ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு மாதிரி மாறுகின்றது? இதுதான் முதல் கேள்வி. இந்த பரிசோதனைகள் உண்மையில் இப்பொழுது செய்யப்படவில்லை. ஏனென்றால் ஒளியின் வேகத்தில் பயணிக்கும் அளவிற்கு டெக்னாலஜி வளரவில்லை. எதிர்காலத்தில் வளருமா என்பதும் கேள்விக்குறி. ஆனால் தோட் ப்ராசஸ் ஊடாக, மெத்தமெட்டிக்ஸ் ஊடாக இதனை செய்து பார்க்கலாம். செய்து பார்த்தால் அது அவ்வாறு தான் நிகழும். ஆனால் சில அணு கடிகாரங்களை பயன்படுத்தி நனோ செகண்ட் வித்தியாசங்களை கண்டுள்ளார்கள். ஒளியின் வேகத்தில் உண்மையில் பயணிக்க முடியாது. ஆனால் விண்வெளியில் அதிவேகமாக பயணிக்கும் விண்வெளி ஷிப்களையும் இந்த பூமியில் வாழும் மனிதர்களையும் அவர்களது இரண்டு பேரும் அனுபவிக்கும் டைமையும் எடுத்து பரீட்சித்து பார்த்ததில் நனோ செகண்ட்கள் வித்தியாசம். நனோ செகண்ட் விண்வெளியில் அந்த ஸ்பீடாக பயணித்த அந்த விண்கலங்களில் உள்ளவர்களுக்கு நனோ செகண்ட் கணக்கில் மெதுவாக டைம் ஓடியுள்ளது, வயதாகியுள்ளது தெரிய வந்துள்ளது. இது உண்மையாக செய்த பரிசோதனை. இப்பொழுது நாம் கேட்கும் கேள்விதான், இந்த பரிசோதனைகளில் இருந்து தெரிவது என்னவென்றால், இந்த டைம் என்பது ஒரு இல்லூஷன் தானா? கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று நாம் கூறிக்கொண்டிருப்பது எமது ஒரு இலேசான வாழ்க்கையில் பேச்சு மொழியில் இலேசான பேச்சு மொழியை கொண்டு செல்வதற்குத்தானா? உண்மையாகவே அப்படி ஒன்று இல்லையா? டைம் அண்ட் ஸ்பேஸ் என்று கூறுவதில் டைமும் ஸ்பேஸும் இணைந்து தான் சிந்திக்கப்படுகின்றது. ஆனால் அதில் டைம் என்பது இல்லூஷனாக உள்ளதா? இதற்கு நிறைய நிறைய ப்ரூஃப்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. இப்பொழுது டைம் ஒரு இலூஷன் என்போமே, அப்படியானால் எமக்கு ஏன் வயதாகின்றது? எமக்கு வயதாவதற்கும் டைமிற்கும் சம்பந்தம் இல்லை என்றுதான் இந்த அறிவியல் கூறுகின்றது. உதாரணமாக ஒருவர் 80 வயதாகி இறக்கிறார். பிறந்து 80 வயதாகி நேச்சுரலாக இறக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நாம் அவருக்கு 80 வயது என்று கூறுகின்றோம், டைமை வைத்துக்கொண்டு, காலத்தை வைத்துக்கொண்டு. ஆனால் அவர் கூறாவிட்டால் கூட அந்த நிலையில் அவர் இறப்பார்தான். அவர் இறப்பது 80 வயது என்று நாம் கூறுவது எமது ஒரு இலேசாக எமது மொழியை கட்டமைத்துள்ளதனால் ஆகும். என்றால் அவர் கூறாவிட்டாலும் டைமில் அதனை டைம் என்று ஒன்று மனிதன் கண்டுபிடிக்கவே இல்லை அல்லது அதை சிந்திக்கவே இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்களேன். இறக்கும் மனிதர்கள் இறப்பார்கள், பிறந்த மனிதர்கள் பிறப்பார்கள். ஆனால் அது எப்படி இறக்கிறார்கள்? காலம் செல்ல வேண்டுமே என்ற மாதிரி ஆரம்பத்திலேயே ஒரு சிந்தனை மனிதனில் தோன்றியிருக்கலாம், அதனால் டைம் வந்திருக்கலாம் அல்லவா? இன்னும் ஒன்றை பாருங்கள். இப்பொழுது நாம் சொல்கிறோம், இந்த பிரபஞ்சம் தோன்றி 13.8 பில்லியன் ஆண்டுகள் ஆகின்றது. அது மாதிரி பூமியும் சூரியனும் தோன்றி 4.5 பில்லியன் ஆண்டுகள் ஆகின்றது. மனிதன் பூமிக்கு வந்து 4 லட்சம் ஆண்டுகள் ஆகின்றது என்று சொல்கிறோம் தானே. இது எல்லாம் நான் டைம் ஒன்று இருக்கின்றது என்று கற்பனை பண்ணி கொண்டு சொல்கிறோம். இப்படி டைம் இல்லாமல் இதனை சொல்லி பார்ப்போமே. டைம் என்று ஒன்று கற்பனை பண்ணாமல் எம்மால் சொல்ல எமது மனது இடம் கொடுக்கின்றது இல்லை. ஏனென்றால் அது பழகிவிட்டது, எமக்கு வழி வழியாக ஜெனட்டிக்காக வந்துவிட்டது. ஆனாலும் அதனையும் தாண்டி ஒரு டைம் என்பதை கற்பனை பண்ணாமல் சொல்லி பாருங்கள். மனிதன் 4 லட்சம் வருடங்களுக்கு முன்பு இருந்த மனிதன் இப்பொழுது இருக்கும் மனிதன். வித்தியாசங்கள் இருக்கின்றன, முன்னேற்றங்கள் இருக்கின்றன, மாறுபாடுகள் இருக்கின்றன, அவையெல்லாம் சரி. ஆனால் இது டைம் என்பதால் தான் ஏற்பட்டதா? டைம் செல்ல செல்லத்தான் இது ஏற்பட்டதா? டைம் கூடிக்கொண்டு செல்ல செல்லத்தான் இந்த முன்னேற்றங்கள் ஏற்பட்டதா என்பதுதான் கேள்விக்குறி. அதனை நாம் எமது இலகுவாக மொழியை பேசுவதற்காக உருவாக்கி இருக்கலாம் அல்லவா? ஆகவே அப்படி பார்த்தால் டைம் ஒன்று இல்லாவிட்டால் ஆதிகால மனிதன் வாழ்வது, நாம் வாழ்வது, எதிர்காலத்தில் மனிதர்கள் வாழ்வது எல்லாம் ஒரே நிலையில் ஒரே ஸ்பேஸில் நடக்கின்றன. ஆனால் ஸ்பேஸை எடுத்துக்கொள்ளுங்களே, ஒரே ஸ்பேஸில் தானே நடக்கின்றது. இப்பொழுது நீங்கள் இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருந்தால் உங்கள் வீடு இருக்கும் இந்த இடத்தை நீங்கள் சிந்தித்து பாருங்களேன். அந்த இடம் 3 லட்சம் வருடங்களுக்கு முன்பு ஒரு பெரிய காடாக இருந்திருக்கலாம் அல்லவா? அதில் ஆதிகால மனிதர்கள், மிருகங்கள் வாழ்ந்திருக்கலாம் அல்லவா? இப்பொழுது அது மாடர்ன் சிட்டியாக மாறிவிட்டது. ஆனால் அந்த இடம் இருக்கின்றது, அதே இடம் தான் இருக்கின்றது. அந்த இடம் எவ்வாறு அதே மண் தான் இருக்கின்றது அல்லவா? அதையும் தாண்டி நீங்கள் பயணித்து பாருங்கள். பூமி தோன்ற முன்னர் இதே தமிழ்நாடு என்ற அந்த இடம் ஒரே இடத்தில், அந்த ஸ்பேஸை நீங்கள் எடுத்துக்கொண்டால் தமிழ்நாடு என்ற இடம் இந்த பூமியில் உள்ளது. பூமி பயணித்துக் கொண்டே இருக்கின்றது. எம்டி ஸ்பேஸில் அது நகர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆகவே ஸ்பேஸ் என்பது கூட உண்மை இல்லாதது மாதிரி அல்லவா தோன்றுகின்றது. அதற்கு காரணம் ஸ்பேஸுடன் இந்த டைம் இணைந்தது. இப்பொழுது நாம் இந்த பூமியில் ஸ்பேஸ் என்று ஒரே ஸ்பேஸ் என்று நினைத்து கொண்டிருக்கும் தமிழ்நாட்டில் ஒரு குறித்த இடத்தை நாம் உதாரணமாக பார்த்தால், அது நாம் டைம் என்று ஆதி காலத்திற்கு சென்றால், 4 லட்சம் வருடங்களுக்கு முன்பு சென்றால் அது பெரிய காடாக இருந்திருக்கும். ஆதிகால மனிதர்கள் அப்பொழுதுதான் வாழ்ந்திருப்பார்கள், அல்லது வேறு மிருகங்கள் வாழ்ந்திருக்கும், வேறு விதத்தில் இருந்திருக்கும். ஆனால் அதே ஸ்பேஸ், அதே இடம் இப்பொழுதும் மாறுபாட்டுடன் இருக்கின்றது என்பது உண்மைதானே? அது இடம் அதே இருப்பது மாதிரி தான் டைமும் அவ்வாறு தான் இருக்கின்றது. நாம் தான் 4 லட்சம் வருஷத்திற்கு முன்பு என்று சொல்கிறோம். அந்த வருடங்களுக்கு இடையில் எத்தனையோ மனிதர்கள், எத்தனையோ நாகரிகங்கள் தோன்றி அழிந்தும் விட்டன. அது எல்லாம் சரி, அது எல்லாம் இயற்கையாக நடக்கின்றது. அதற்கு ஏன் நாம் டைமை வைத்துக் கொண்டு கூறுகிறோம் என்பதுதான் இங்கு கேள்விக்குறி. ஆகவே நாம் பழக்கப்பட்ட ஒன்றா இந்த டைம் உண்மையில் அறிவியல் ரீதியாக இல்லாத ஒன்றா என்பதுதான் இங்கு கேள்வி. அப்படியானால் அதற்கு அந்த கேள்வி கேட்பதற்கு 2 காரணங்கள் கூறலாம். ஒன்றுதான் ஏற்கனவே கூறிய ஐன்ஸ்டீனின் ஸ்பேஸ் டைம் என்ற அந்த கான்செப்டின் ஊடாக நாம் பார்த்த, அதாவது ஸ்பீடாக சென்றால், ஒளியின் வேகத்தில் சென்றால் அவ்வாறு செல்பவருக்கு டைம் குறைவாக செல்லும், மற்றவருக்கு டைம் கூடுதலாக செல்லும் என்பது. இது உண்மையாக ஒன்று இருந்தால் அவ்வாறு மாற முடியாது. அதே மாதிரி தான் இந்த டைம் ஸ்பேஸுடன் இணைந்தே தான் கூறப்பட வேண்டும், தனியாக கூறப்படவே முடியாது. ஆனால் இந்த ஸ்பேஸ் கூட எம்டி ஸ்பேஸில் நகர்ந்து கொண்டு தான் மாறிக்கொண்டே தான் இருக்கின்றது. அது எப்படி என்றால், தமிழ்நாட்டில் நீங்கள் இருக்கிறீர்கள், தமிழ்நாடு என்ற அந்த ஸ்பேஸ் அப்படிதான் இருக்கின்றது பூமியில். ஆனால் பூமி தமிழ்நாட்டையும் சுமந்து கொண்டு இந்த சூரியனை சுற்றி வருகின்றது. ஒவ்வொரு நொடியும் 18 கிலோமீட்டர்கள் வரை அது முன்னால் நகர்கின்றது ஸ்பேஸில். ஒரு நொடியில் இருந்த இடத்திலிருந்து 18 கிலோமீட்டர் நகர்ந்துவிடும். அது மாதிரியே சூரியனும் நகர்கின்றது பால்வீதியின் மையத்தை நோக்கி. அது இதைவிட மிகப்பெரிய ஒரு வேகத்தில் நகர்கின்றது. ஆகவே ஒவ்வொரு நொடியும் புதிய புதிய ஸ்பேஸில், எம்டி ஸ்பேஸில் தான் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். எனவே ஸ்பேஸும் மாயமாகின்றது அல்லவா? எம்டி ஸ்பேஸ் உண்மையாக இருக்கலாம், ஆனால் நாம் இந்த பூமியில் உள்ள ஸ்பேஸ் என்று கூறுவது கூட ஒரே இடத்தில் இல்லை. அது நகர்ந்த எல்லாம் இந்த அண்டத்தில் பிரபஞ்சத்தில் நகர்ந்து கொண்டிருப்பதனால் இது உருவாகின்றது. இப்படி நாம் நினைத்து கொண்டே போனால் பிலோசபிக்கல் ரீதியாக இந்த டைம் அண்ட் ஸ்பேஸ் என்பது ஒரு இல்லூஷன். முக்கியமாக ஸ்பேஸ் இல்லாவிட்டாலும் டைம் என்பது ஒரு இல்லூஷன் என்று தான் தோன்றுகிறது. இதற்கான கடைசி இன்னும் ஒரு சான்றும் உண்டு. நாம் இதனை விரிவாக ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், போரிங்காக இருக்காது. நிறைய விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இப்பொழுது இப்படி பார்ப்போம். பிளாக் ஹோல்களை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒரு நட்சத்திரம் அதன் வாழ்நாளை, பெரிய நட்சத்திரம், சூரியனை விட மிகப்பெரிய நட்சத்திரம் வாழ்நாளை முடித்து சூப்பர்னோவாவாக மாறியவுடன் அது எஞ்சிய பகுதி, எஞ்சிய அந்த space and time black hole என்று கூறப்படும். அந்த பிளாக் ஹோல் என்று கூறப்படுவது ஸ்பேஸ் டைம் தான், அது ஒரு பொருள் அல்ல. ஸ்பேஸ் டைமில் தான் எல்லாம் இருக்கின்றது. ஆகவே அந்த ஸ்பேஸ் டைம் அந்த சூப்பர்னோவா வெடிப்பின் காரணமாக அதீத ஈர்ப்பினை ஏற்படுத்தி அது பிளாக் ஹோல் என்ற ஒரு கான்செப்டை தோற்றுவிக்கிறது. அந்த ஸ்பேஸ் அண்ட் டைம் சாதாரணமாக மற்ற ஸ்பேஸ் அண்ட் டைமில் தான் எமது பூமி, சூரியன் எல்லாம் இருக்கின்றன. அந்த ஸ்பேஸ் அண்ட் டைம் மாதிரி இல்லாமல் வித்தியாசமான அதற்கே உரிய லோஸ் ஆஃப் ஃபிசிக்ஸை கொண்டிருக்கும். ஆகவே அங்கு எது சென்றாலும் திரும்ப முடியாது. காலம் அங்கு நகரவே நகராது, அதாவது டைம் அங்கு நகரவே நகராது என்று கூறுகிறார்கள். ஒளியின் வேகத்தில் பயணித்தால் கூட சிறிதாவது காலம் நகரும். ஆனால் அந்த பிளாக் ஹோலுக்கு உள்ளே சென்றால், அந்த டைம் அண்ட் ஸ்பேஸில் சென்றால் டைம் என்பது இல்லையாம் அங்கு. அங்கு டைம் என்பது அது பிளாக் ஹோல் உள்ளே அந்த டைம் அண்ட் ஸ்பேஸில், பிளாக் ஹோல் என்ற டைம் அண்ட் ஸ்பேஸில், நாம் எளிதாக கூறுவதற்காக டைம் அண்ட் ஸ்பேஸ் என்று கூறுகிறோம், அல்லது பிளாக் ஹோல் என்று கூறுவோமே. பிளாக் ஹோலுக்கு உள்ளே நீங்கள் சென்றால் உங்களுக்கு என்ன ஆகின்றது என்று அதன் பிளாக் ஹோலிற்கு வெளியே உள்ள டைம் அண்ட் ஸ்பேஸில் உள்ள எவருக்கும் தெரியாது. சரியா? ஆகவே அங்கு என்னதான் நடக்கின்றது என்று தெரியாது. ஆனால் ஒரு விடயத்தை அடித்து கூறுகின்றனர் விஞ்ஞானிகள், அங்கு டைம் என்பது கிடையாது என்று. ஆகவே பிளாக் ஹோலிற்கு உள்ளே நீங்கள் நுழைந்தால் உங்களுக்கு என்ன நடக்கின்றது என்று தெரியாது. ஆனால் உங்களுக்கு வயதாகாது, டைம் போகாது. இப்பொழுது வயதாவது டைம் நகர்வதால் என்று திரும்ப ஒரு கேள்வி ஒன்று கேட்க தோன்றுகிறது அல்லவா? ஏற்கனவே நாம் கூறியது டைம் இல்லாவிட்டாலும் வயதாகும் தான் என்று. ஆனால் இப்போது பிளாக் ஹோலிற்கு சென்றால் உங்களுக்கு வயதாகாது என்று கூறுகிறோம். இது ரெண்டும் கான்ட்ரடிக்ட் ஆகின்றது அல்லவா என்று உங்களுக்கு தோன்றும். அதற்கான விளக்கம் இதோ. அதாவது நீங்கள் பிளாக் ஹோலிற்குள்ளே சென்றால் உங்களுக்கு வயதாகாது என்று நாம் கூறியது சாதாரண மொழி நடை. அங்கு உங்களுக்கு என்ன நடக்கும் என்று தெரியாது. அதாவது வயதாகாது என்று நாம் சாதாரண மொழி நடையில் கூறினாலும் உண்மையில் அங்கு உங்களுக்கு என்ன நடக்கும் என்றே தெரியாது என்பதுதான் அர்த்தம்.
ஆனால் வயதாகவும் கூடும். வயதாவது என்பது செல்கள் முதிர்ச்சி அடைவது, அவ்வளவுதான். எமது செல்கள் முதிர்ச்சி அடைவது, வயது மரணம் என்பது செல்கள் முதிர்ச்சி அடைவது. அது டைம் சென்றாலும் சரி செல்லாவிட்டாலும் சரி அது நடக்கும். பிளாக் ஹோலில் அது என்ன நடக்கும் என்று தெரியாது. அதனால் தான் வயதாகாது என்று டைம் ஓடவில்லை என்பதற்காக ஒரு வசனமாக கூறுகின்றோம். மற்றபடி வயதாகுமா இல்லையா என்று எமக்கு தெரியாது. ஆனால் அங்கு என்ன நடக்கும் என்றால் டைம் இல்லை, டைமே இல்லை. எந்த ஒரு எதிர்காலமோ எந்த ஒரு நிகழ்காலமோ எந்த ஒரு இறந்த காலமோ இல்லை. அதை ஃபீல் பண்ண முடியாது என்று கூறுகிறார்கள். இங்கு எவ்வாறு நாங்கள் மாயை என்றாலும் ஃபீல் பண்ணி கொண்டாவது இருக்கின்றோம் இந்த உலகில், ஆனால் அங்கு ஃபீல் பண்ண முடியாதாம். ஆகவே இப்படி இந்த பிரபஞ்சத்தை எடுத்துக்கொண்டால் பிளாக் ஹோலில் வேறு மாதிரி, அடுத்தது ஒளியின் ஸ்பீடில் பயணித்தால் வேறு மாதிரி, இப்படி டைம் சென்று கொண்டிருக்கின்றது. அடுத்தது டைம் ஸ்பேஸுடன் இணைந்ததன் காரணமாக ஸ்பேஸ் கூட நிலையாக இல்லாமல் இருக்கின்றது. இதன் அனைத்து காரணங்களும் எமக்கு என்ன சொல்ல வருகின்றது? டைம் ஒரு மாயை தானா? இன்னும் இந்த கேள்வியை நாம் அறிவியல் ரீதியாக கேட்போம். குவாண்டம் அறிவியல் ரீதியாக இப்பொழுது கேட்டு பார்ப்போம். குவாண்டம் அறிவியல் சொல்வது டைம் டசன்ட் எக்ஸிஸ்ட், அவர் தான் சொல்கிறது. குவாண்டம் அறிவியல் சொல்வது டைம் டசன்ட் எக்ஸிஸ்ட் என்று, டைம் உண்மையில் இல்லை என்று, அது ஒரு இமேஜினேஷன் என்று. அடுத்தது பிளாக் ஹோல்கள், block universe என்ற ஒரு தியரி உள்ளது. அது என்ன சொல்கின்றது என்றால் கடந்த, நிகழ், எதிர்காலம் இவை எல்லாமே பிளாக், ஒரு கருப்பாக இருக்கும் ஒன்று, ஒரு பிளாக் ஒன்றுமே இல்லாத ஒன்று என்று கூறுகிறது. எவரும் ஒரு நேரத்தில் ஒரு பக்கம் மட்டுமே பார்க்கிறோம், அதுதான் நமது நிகழ்கால அனுபவம். அதாவது நாம் எவரும் ஒரு நேரத்தில் ஒரு பக்கம், ஒரு பக்கம் என்றால் ஒரு விடயத்தை மட்டும்தான் பார்க்கிறோம், அதுதான் நாம் பெறும் அனுபவம். நாம் ஒரு அனுபவத்தை பெறுகிறோம், அந்த அனுபவம் இப்பொழுது நாம் பெறும் அனுபவத்திற்கு நிகழ்காலம் என்று சொல்கிறோம். ஏற்கனவே பெற்ற அனுபவத்திற்கு கடந்த காலம் என்று சொல்கிறோம். இன்னும் பெறப்போகும் அனுபவத்திற்கு நாம் எதிர்காலம் என்று சொல்கிறோம். இதில் டைம் எவ்வாறு வந்தது? ஆகவே குவாண்டம் பிசிக்ஸும் சரி, பிளாக் யூனிவர்ஸ் தியரியும் சரி, எமது சாதாரண அறிவும் சரி, டைம் என்பது ஒரு கற்பனை என்பது மாதிரி தான் சொல்கின்றது. இங்கு இந்திய தர்மங்கள் உபநிடதங்களை எடுத்துக்கொண்டால் கூட டைம் ஒரு மாயை என்று சொல்கின்றது. இது மாதிரி நாம் வரலாற்று ரீதியாக ஆராய்ந்தால் கூட டைம் ஒரு மாயை மாதிரி தான் தோன்றுகின்றது. எனவே எதிர்காலம் என்பதை மாயையா என்று சைக்காலஜிக்கல் ரீதியாக நாம் சிந்திக்கக்கூடாது. நாம் இப்பொழுது பார்த்து பழகி வாழ்ந்து விட்டோம் இந்த டைம் என்ற கான்செப்டில். எதிர்காலம், கடந்த காலம், நிகழ்காலம் என்ற அந்த பேச்சுகள், அந்த அறிவுகளை கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதை அவ்வாறே தொடர்வோம். ஆனால் நாம் சயின்டிஃபிக் ரீதியாக சிந்திக்கும் போது, மிக ஆழமாக நாம் சிந்திக்கும் போது டைம் ஒரு மாயையாகத்தான் இருக்கின்றது என்று அறிந்து கொள்வோம். இதுதான் இந்த சயின்ஸும் மற்றும் ஏனைய பிலோசபிக்கல் சிந்தனைகளும் அதிகமாக சொல்ல வருவது. என்றாலும் சில சயின்டிஸ்ட் டைம் ஒரு மாயை என்பதை மறுக்கின்றார்கள். ஆனால் பெரும்பாலான சயின்டிஸ்ட் அது மாயையாக இருக்கும் என்று நினைக்கிறார்கள். இப்பொழுது உதாரணம் ஒன்றை சொல்வோமே. சினிமா, நீங்கள் 2 மணித்தியாலங்கள் சினிமா பார்க்க செலவிட்டீர்கள் என்றால், அந்த நீங்கள் சினிமா பார்த்து அந்த சினிமா உங்களுக்கு பிடித்த சினிமாவாக இருக்கின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ரொம்ப பிடித்த சினிமா, 2 மணித்தியாலங்களும் காற்றாய் பறந்து போகும் அல்லவா? சரியா? இதே மாதிரி நீங்கள் ஒரு பரீட்சை எழுதுகிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதும் டைமே காணாது என்று சொல்லிக் கொண்டிருப்பீர்கள். காற்றாய் 2 மணித்தியாலம் பறந்து போய்விடும். நீங்கள் பரீட்சை சரியாக எழுதுகிறீர்களா பிழையாக எழுதுகிறீர்களா என்பதை விட காற்றாய் நேரம் பறந்து போய்விடும் அல்லவா? இதே மாதிரி இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம். நீங்கள் சினிமா பார்க்கிறீர்கள், ஆனால் உங்களுக்கு பிடிக்காத சினிமா, பிடிக்கவே பிடிக்காத சினிமா, டைம் நகரவே நகராது அல்லவா? ஏன் இவ்வாறு ஏற்படுகின்றது? இது மாதிரி தான் உங்களுக்கு பிடித்த நபர்களுடன் கதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். காலையில் நீங்கள் கதையை தொடங்கினால் 5 மணி, அதாவது அந்தி நேரம் மாலை 5 மணி ஆவதை தெரிவதில்லை, அதுவரை கதைத்துக் கொண்டே இருப்பீர்கள். ஆனால் இதே நேரம் ஏதோ ஒரு லெக்சருக்கு நீங்கள் சென்றீர்கள், பிடிக்காத லெக்சர், அவர் அவ்வளவு நேரம் பேசிக்கொண்டே இருக்கிறார் என்றால் அரைக்கிறார் என்று சொல்வீர்கள், டைமே நகரவில்லை என்று சொல்வீர்கள். இது எல்லாம் ஏன்? டைம் உண்மையாக இருந்தால் இது எல்லாம் ஏன் தோன்ற வேண்டும்? எல்லாருக்கும் ஒரு மாதிரி தோன்ற வேண்டும் அல்லவா? ஆகவே டைம் மனதில் தான் இருக்கின்றதா என்று சைக்காலஜி வாதிடுகின்றது. சைக்காலஜிக்கல் ரீதியாக இந்த வாதாட்டம் நடைபெறுகின்றது. ஆகவே மனதில் தான் டைம் இருக்கின்றது என்று. இன்னும் நாம் சில நவீன சயின்டிஃபிக் ஆய்வுகளை இங்கு கொண்டு வருவோம். டைம் கிறிஸ்டல் என்று. இந்த டைம் கிறிஸ்டல்ஸ் என்பது டைமே இல்லாத ஒரு பிசிக்ஸ் பற்றிய ஆய்வு. அடுத்தது ஸ்ப்ரிங் தியரி, குவாண்டம் தியரி, நாங்கள் ஏற்கனவே கூறிய குவாண்டம் லூப் தியரி போன்றவையும் காலம் இல்லை, காலம் இல்லாமல் தான் இயங்குகின்றன, காலம் இல்லாமல் இயங்கும் பிசிக்ஸ் தியரிகள் ஆகும். மற்றும் பிளாக் ஹோல் பற்றிய எண்ணங்கள் ஏற்கனவே கூறியது மாதிரி காலம் நின்றுவிடும், காலமே இயங்காது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. அடுத்து விண்வெளியில் சில பகுதிகளில் டைம் வித்தியாசமாக செல்வதும் அவதானிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒளியின் வேகத்தில் செல்வது அல்ல, சும்மாவே டைம் வித்தியாசமாக செல்ல, கிரேட் அட்ராக்டர் என்ற ஒரு பகுதி விண்வெளியில் உண்டு, அங்கு டைம் வித்தியாசமாக நகர்வது மாதிரி தெரிய வந்துள்ளது. ஆகவே அடுத்தது கடைசியாகத்தான் முதலில் கூறியதுதான், நாம் ஒளியின் ஸ்பீடில் பயணம் செய்யும் போது டைம் மிக மிக மெதுவாக நகரும். சரி, இப்பொழுது இது எல்லாமே எதை சொல்கின்றது? டைம் இல்லை என்பதா? டைம் இல்லவே இல்லை என்பதா? இப்பொழுது பார்ப்போம். இந்த விடைக்கு நாம் நேரடியாக விடை கூறாமல் இன்னும் ஒரு விடயத்தை பார்ப்போம். அதுதான் எதிர்காலம். நாம் நேரத்தை கட்டுப்படுத்த முடியுமா? அப்படியாயின் time travel சாத்தியமாக வேண்டும். எதிர்காலத்தில் நாம் சென்று எதிர்காலத்தை எம்மால் மாற்ற அல்லது கடந்த காலத்தை மாற்ற எமக்கு சாத்தியமாக வேண்டும். அது சாத்தியமாவது இல்லை. சயின்ஸ் ஃபிக்ஷனில் வேர்ம் ஹோல் போன்ற கான்செப்ட்களில் இது சாத்தியமாகின்றது. உண்மையில் கடந்த காலத்துக்கோ எதிர்காலத்திற்கோ எம்மால் பயணம் செய்ய முடியாமல் இருக்கின்றது. டைம் இருந்தால் அவ்வாறு பயணம் செய்வது பற்றி யோசிக்கவாவது முடியும். பயணமே செய்ய எந்த சாத்தியமும் இல்லாமல் இருப்பது, அது இல்லாத ஒன்றுக்கு எவ்வாறு நாம் பயணம் செய்ய முடியும்? இப்பொழுது டைம் ஒரு மாயை என்றால் கடந்த காலமும் இல்லை, எதிர்காலமும் இல்லை, நிகழ்காலமும் இல்லை, எல்லாம் ஒன்றுதான். அவ்வாறாயின் இல்லாத ஒன்றுக்கு எவ்வாறு பயணம் செய்ய முடியும்? அதனால் தான் இப்போ time travel சாத்தியம் இல்லாமல் போவதும் இந்த டைம் ஒரு மாயையாக இருப்பதனால் தான் என்று இன்னும் ஒரு வாதம் முன்வைக்கப்படுகின்றது. ஆகவே டைம் ஒரு மாயையா என்பது ஆழமான மர்மமாகும். சிலருக்கு ஒட்டுமொத்த வாழ்க்கையும் ஒரு பிம்பமாகவே தெரிகின்றது. சிலருக்கு ஒட்டுமொத்த வாழ்க்கையும் மிகவும் சந்தோஷமாக தெரிகின்றது. அது அவரவர் மனநிலையை பொறுத்தது. அதே மாதிரியான ஒரு மனநிலை டைமாகவும் இருக்கலாம் அல்லவா? ஆகவே காலம் நாம் தோற்றுவிக்கும் ஒன்றாக இருக்கலாம் அல்லவா? காலம் இயற்கையாகவே உள்ளது அல்ல. ஆனால் மனிதர்களாகிய நாம் எமது மனதில் உள்ளதாக இருக்கலாம், அல்லது விலங்குகளில் மனதில் உள்ளதாக இருக்கலாம். அதற்கும் பிரபஞ்சத்திற்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எமது மனதில் உள்ள அந்த கன்செப்ட், ஸ்பேஸ் என்ற கன்செப்டுடன் இணைந்து சிந்திக்கப்படலாம் அல்லவா? ஆகவே நீங்கள் வாழ்வது டைமில் தானா அல்லது நினைவுகளில் மட்டுமா? உண்மையில் காலம் இருக்கிறதா? அது ஒரு மாயையா? ஆகவே இந்த கேள்வியுடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோ உங்கள் சிந்தனையை மிகவும் ஆழமாக தூண்டியிருக்கும், அறிவியல் ரீதியாகவும் பிலோசபிக்கல் ரீதியாகவும் என்று நினைக்கின்றோம். இது மாதிரியான விந்தையான வீடியோக்களுக்காக தொடர்ந்தும் எம்முடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்தும் எமது சேனலிற்கு ஆதரவு வழங்குங்கள். உங்களுக்கு மிக மிக சயின்டிஃபிக் ரீதியான விந்தையான வீடியோக்களுக்கான புதிரான வீடியோக்களுக்கான விடைகள் இந்த சேனலில் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.